ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கோம். இது வந்து திருப்பதி பார்ட் 2 வீடியோ. போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து ட்ரெயினில் வந்தது, அப்புறம் மலை ஏறினது எல்லாமே போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்க மறக்காமல் பாட்டுவாங்க. இப்போ நம்ம ஈஸியாக பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதியை 2 மணி நேரத்தில் இலவச தரிசனத்தில் பார்த்துருக்கோம். அது எப்படி நம்ம பார்த்தோம், எப்படி டோக்கன் வாங்கணும், என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் இங்கே மேலெல்லாம் உங்களுக்கு சுற்றியும் காமிக்க போகிறோம். அந்த டோக்கன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு அடுத்த மந்த் பார்த்தீங்கன்னா புரட்டாசி வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இந்த எஸ்எஸ்டி சர்வதர்சனா டோக்கன் வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ் ஆகும். ஸ்லாட்டோட முறை நீங்கள் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்லாட்டுக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அலோவ் பண்ணி உங்களை உள்ள தரிசனத்துக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுக்காக தான். அதே மாதிரி இந்த டோக்கன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி. இந்த டோக்கன் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. நீங்கள் திருப்பதிக்கு வந்து பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது, அங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ட்ரெயினில் வந்தீங்க அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேக் சைட்லேயே விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அங்கேயும் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் மலைக்கு மேலே நடந்து போனீங்க அப்படின்னா ஸ்ரீவாரி மெட்டு, அதுக்கு பக்கத்தில் பூதேவி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. கரெக்டாக 4 மணிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டோக்கன் இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு 3, 3:15 எல்லாமே போய் லைன் நின்றுட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஸ்லாட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஈஸியாக வந்து ஏழுமலையான தரிசனம் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே வந்து நம்மளோடைய பயணத்தை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, அப்படியே கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கோவில், அப்புறம் வந்து தெப்பக்குளம், அப்புறம் பிரம்மாண்டமான அன்னதான கூடம், அப்படியே மலையை விட்டு கீழே இறங்கி காலகஸ்தி போகலாம். அதையும் வந்து இந்த ஒரே வீடியோலேயே போட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து எலக்ட்ரிக் ஃப்ரீ பஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ஏசி, சில இதில் ஏசி இருக்குது. ஃப்ரீ பஸ் நம்ம வந்து ஏறிக்கலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 5 நிமிஷம் இல்லை, பின்னாடி பின்னாடி ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ பஸ்ஸு எலக்ட்ரிக் பஸ்ஸு வந்துக்கிட்டே இருக்குது. அது போக இந்த ஜீப்ஸு, அப்புறம் நம்ம பப்ளிக் வெஹிக்கல்ஸு, பஸ்ஸஸ் அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு இந்த சைடு ஒரு வியூ இருக்குது. திருப்பதி வந்திருந்தாலே இந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த வியூ இருக்கும். அதாவது இந்த ஃப்ரேமு இருங்க அப்படியே காமிக்கிறேன். லுக் அட் this guys, இங்கே பாருங்கள், அப்படியே பெருமாள் அப்படியே உள்ளே எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இங்கே ஸ்டாச்சு, பின்னாடி ஃப்ரேம் பாருங்கள். சைடு ஃபுல்லாக வந்து இயற்கை செடி கொடிகள், அப்படியே வந்து அங்கங்கே சின்ன சின்ன கோபுரங்கள், சரியான ஃப்ரேமு. இதை வந்து நீங்கள் ஸ்லோ மோஷனில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல பாருங்கள், ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்லா செம்மையாக அந்த பின்னாடி ஃப்ரேமுக்கு பெருமாள் பக்கத்தில் நிற்கிற மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னல் கேமராமேன்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கு பர்டிகுலர் அமௌண்ட் சார்ஜ் பண்ணி. பட் ஆனால் இது ஒரு சரியான ஒரு ஃபோட்டோ ஷூட் பாயிண்ட்டாகவே மாறிடுச்சு. ஆமாம், ஃப்ரேம் பயங்கரமாக இருக்குல்ல.
ருத்ராட்ச சீட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஃப்ரீ பஸ் வருது பாருங்கள். இதுதான் வந்து இப்போ இதெல்லாமே எலக்ட்ரிக் புதுசு, இதெல்லாம் தான் ரொம்ப காலமாக ஓடிட்டுருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அதாவது மொட்டை அடித்தா புது ட்ரெஸ் போடுவாங்களே, புது ட்ரெஸ்ஸு, அப்புறம் கேப்பு, டாய்ஸு, அப்புறம் பேங்கிள்ஸ், இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட கடைகள் இங்கேயே இருக்குது. ரோடெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ க்ளீனாக, ஒரு டிராஃபிக் இல்லாமல் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இந்த இடம் தான் வந்து நம்ம லக்கேஜ், அதாவது நம்ம லைனில் நம்ம எங்கேயாவது லக்கேஜ் எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணுவோம்ல, ஃபோன்ஸ் எல்லாமே, அதை வந்து கலெக்ட் பண்ணுற இடம். நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம சப்மிட் பண்ணாலும் இந்த இடத்துக்கு வந்துடும். நம்ம இங்கே வந்து வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னதான கூடத்தில் போய் அன்னதானம் சாப்பிட்டு நெக்ஸ்ட் போய் உங்களுக்கு அப்படியே வந்து காமிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்காமா, அதனால் வந்து அன்னதானத்தை நல்லா நீட்டாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். அன்னதான கூடம் உள்ளே போகிறதுக்கே பாருங்களேன், ரெண்டு பக்கமும் செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குது. முதற்கண் கடவுள் விநாயகர் பெருமான் இருக்காரு. அன்னப்பிரசாதம் பாருங்கள், டைமிங் வந்து காலையில் 8:30லேருந்து 10:30, அப்புறம் 10:30லேருந்து 4 PM வரைக்கும் லஞ்சு, அப்புறம் 5 PMலேருந்து நைட்டு 10:30 வரைக்கும் டின்னர்.
ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா நம்ம திருமலா திருப்பதியில் இருக்கிற பெரிய அன்னதான ஹால், டைனிங் ஹாலு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம், அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 ஹால் இருக்குது ஒரே இதில், 4 ஃப்ளோரில். ஒரு ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா 1000 பேர் ஒரு டைம் நம்ம உட்காந்தோம்னா 1000 பேர். அப்போது 4 ஹால்லையும் போட்டாங்கன்னா 4000 பேர் வந்து ஒரே டைமில் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான டைனிங் ஹாலு.
ஓகே, அதனால் சூப்பராக இருக்கும். இல்லை வேறு லெவலில் ப்ரிப்ரேஷன் ஆகிட்டுருக்கு. 8:30, 8:30க்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்களாமா. இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிட் பண்ணி பெருமாளுடைய பிரசாதத்தை நீட்டாக சாப்பிட்டு போயிடலாம்.
இப்போ காலையில் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் ப்ளஸ் சாம்பார், தேங்காய் சட்னி.
வேறு லெவலில் டேஸ்ட்டு, சாம்பார் ப்ளஸ் சட்னி.
ஓகே மக்கள்ஸ், அப்படியே அன்னதானம் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் முடிஞ்சுது. உண்மையாகவே சரி டேஸ்ட்டு. இன்னுமே அந்த பொங்கலோடைய நெய் ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா கையில் மணக்க மணக்க இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம இப்போ திருப்பதி வந்தாச்சு, அதாவது நம்ம கோவில் வந்தாச்சு. அப்படியே நம்ம முன்னாடி தான் கோவில் இருக்குது, அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். தெப்பக்குளம், கோவில், கோபுரம் அப்படியே லைனாக தெரியுது. மெயின் ராஜகோபுரம், அப்படியே உள்ள கோபுரம், உள்ள தங்க கோபுரம், கீழே பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம். அப்புறம் அப்படியே பாருங்கள் தேர், தேர் பாருங்கள் ரெடியாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். அதே மாதிரி இந்த கோவில் மாட வீதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு இந்த கோயில் தெப்பக்குளம் வந்து சுற்றி இருக்கிறது. இந்த இடத்துக்குள்ளெல்லாம் நம்ம வந்து ஸ்லிப்பர்ஸ் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி வெளியே விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம உள்ளே போனோம். வாங்க போகலாம்.
செம வைபாக இருக்குது. காலையில் கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9 மணி. கூட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலாக யூஸ்வலாக நார்மலாக தான் இருக்காமா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் வைபு வேறு மாதிரிங்க. கிளைமேட்டு, அந்த வெயிலுங்கிறது பெருசாக இல்லை, நல்லா சில்லுன்னு காற்று, நல்லா செம வைபோட. அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் மெயினாக. திருப்பதி அப்படின்னாலே வந்து அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸுக்கும் இந்த லொக்கேஷன் ஹில்ஸுக்கும் ஒரு தரமான ஒரு ஏரியான்னே சொல்லலாம். இருங்க, இங்கே தெப்பக்குளம் இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே நம்ம முடிஞ்ச அளவுக்கு கோபுரத்து பக்கத்தில் அப்படியே உங்களுக்கு கோபுரத்தை காமிக்கிறேன். கோபுர தரிசனம் டிஜிட்டலாக நீங்கள் பண்ணிக்கங்க. கோபுர தரிசனம் பண்ணாலே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, கோவிலுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் உள்ளே போகிற வழி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு, அங்கேருந்து வெளியே வரபடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் லட்டு கவுண்ட்ரு, நம்மளுடைய டோக்கன் ப்ளஸ் அங்கேயே பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட்டு கட்டினோம்னா லட்டை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஓகே, நம்ம போய் வாங்கிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருப்பதியில் வந்து டெய்லியுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸ், அதாவது இந்த மாதிரி பஜனை, சாமிகளுடைய சாமி பாடல்கள் அந்த மாதிரி வந்து நடக்கும். அது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து இந்த பஜனைகள் நடப்பாங்களாமா. சூப்பரான செட் இருக்குது பாருங்கள். இது ஒரு சரியான ஒரு செட்டு பாருங்கள். மேலே ஃபுல்லாமே டிஜே லைட் செட்டிங்ஸு, ஃபுல்லாக சைடில் எல்லாமே டிஜே ஸ்பீக்கர்ஸு. அப்புறம் நடுவில் ஃப்ரேம் பாருங்கள். நடுவில் வெங்கடாச்சலபதி உள்ளே எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கார். அப்புறம் சைடில் எல்லாருமே பாருங்கள், இதெல்லாம் அவதாரங்கள், ஒரு ஒரு அவதாரமே போட்டிருக்காங்க. அப்புறம் ரெண்டு பக்கம் யானை, அப்புறம் சங்கு. அப்படியே பாருங்கள், சூப்பரான ஒரு ஃப்ரேமு. மேலே கோபுரம், நடுவில் பெருமாளுடைய ராமம். இந்த இடத்துல வந்து அந்த லைவ் நம்ம பார்ப்போம்ல, இந்த பஜனை, அப்புறம் அந்த சங்கீதம் பாட்டு அந்த மாதிரிலாம் வரும்ல, அந்த லொக்கேஷன் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் கோபுரம். இப்போ நம்ம கோபுரத்துக்கு முன்னாடியே நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60 அடிக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடாச்சலபதி பெருமாள் உள்ளே இருக்கார். இங்கே தான் இந்த இடம் இருக்குல்ல, இதில் நேராக பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடியில் தான் வந்து நம்ம பெருமாள் இருக்கார். ஓகே, ஒரு ஃப்ரேம், அதாவது ராஜகோபுரம், உள்ளே இருக்கிற மெயின் கோபுரம், அப்படியே அந்த பேக்கு மேலே ஒரு சூப்பரான ஃப்ரேமில் இருங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஒரு டைம் லாப்ஸ் ப்ளஸ் ஒரு ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ் போட்டு காமிக்கிறேன். மோஸ்ட்லி நம்ம அப்படியே திருப்பதி ஃபுல்லாமே காமிச்சிட்டோம். இதுதான் வந்து இன்னைக்குடைய வைபு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரேமை தாங்க சொன்னேன். அப்படியே பாருங்கள், அந்த மலையில் அந்த மேகம் அப்படியே வந்து ஒட்டி போகிற மாதிரியும் தக தகன மின்ற கோபுரமும் ராஜ கோபுரமும் ஒரு சூப்பரான ஒரு கண் குளிரும் காட்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர். இது அலப்பிரி ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நடைபாதை எல்லாமே வரும். ஓகே, இந்த 19 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா 35 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 62 கட் இருக்கும்.
தெரியும் நம்ம திருப்பதி மலை. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா வந்து காளகஸ்தி. அதாவது திருப்பதிக்கு வந்தால் ஒரு முக்கியமான ஒரு கோவில், ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னா வந்து காளகஸ்தி டெம்பிள் சொல்லுவாங்க. காளகஸ்தி ஈஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்து நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து சென்னை ஹைவே. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பரான ஒரு பாயிண்டில் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி, நம்ம ஆட்டோவில் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி போட போயிருக்கு. திருப்பதி மலை அப்படியே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன ஒரு நீரோடை மாதிரி இருக்குது. எல்லா ஃபேமிலிஸ் எல்லாமே ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்துகிட்டு இதான் வந்து சென்னை ஹைவே. பாருங்கள், செம்ம பிஸியான ஹைவே. திருப்பதி சென்னை அப்படியே வந்து ஹைவே. இங்கேருந்து ஒரு 135 கிலோமீட்டர்லேருந்து 140 கிலோமீட்டர் தான் வந்து சென்னைக்கு இருக்குது. ஓகே, அப்படியே வாங்க ட்ராவலிங் பண்ணி காளகஸ்திரியை பார்க்கலாம். சூப்பரான வீடியோ, டிஜிட்டலாக என்ஜாய் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஈஸ்வரர் காளகஸ்தி ஈஸ்வரர் கும்பிட போகலாம்.
காளகஸ்தி கோவில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, காளை அப்படிங்கிறது வந்து ஸ்னேகை குறிக்குது, ஹஸ்தி அப்படிங்கிறது யானையை குறிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ராகு கேது சாமி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஒரு பூஜை ஸ்தலம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க உச்சி, அதாவது காளகஸ்தி கோவிலுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் பாருங்க சிவன் பார்வதி ஸ்டாச்சு இருக்குது. ஓகே, வாங்க அப்படியே நம்ம உள்ளே போவோம். இந்த மாதிரி தான் எங்கேயும் ஃபோன் வந்து அலௌடு இல்லை, அதுக்கு இருக்குது போட்டிருக்காங்க பாருங்கள் எல்லாத்துக்கும் எவ்வளோ ஒரு ப்ரைஸ் அப்படின்னு.
சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காளகஸ்தியில் ஈஸ்வரர் மற்ற எல்லா சாமிகளையுமே கும்பிட்டு ஃபைனலாக பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து கிளம்பியாச்சு. சூப்பராக கோல்டன் ஹவரில் ஒரு சூப்பரான ஒரு ஆட்டோ பயணம். நம்ம ஏதோ டிராயிங் வரைச்சுனா வரைய முடியல, மலையை வரைஞ்சி அப்படியே சூரியன் வர மாதிரி அந்த மாதிரி பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு வியூ தெரியுதா? ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம்.